காங்கிரஸ் சாலையில் வாழை நட்டு போராட்டம் நடத்தினர். மூணார் ஹைரேஞ்ச் மருத்துவமனைக்கு செல்லும் சாலையின் துயர நிலையை கண்டித்துதான் மூணார் மண்டல காங்கிரஸ் தலைமையில் வாழை நட்டு போராட்டம் நடத்தப்பட்டது. போராட்டத்தை டிசிசி பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி துவக்கி வைத்தார்.
மூணார் பகுதியிலும் ஆதிவாசி பகுதிகளிலும் பொதுமக்கள் அவசர காலங்களில் நம்பியுள்ள மருத்துவமனை தான் ஹைரேஞ்ச் மருத்துவமனை. மூணார் நல்லதண்ணி பாலம் ஜங்ஷன் முதல் மருத்துவமனை வரையுள்ள சாலை தான் மிகவும் துயரமாக கிடப்பது. சேதமடைந்து கிடக்கக்கூடிய இந்த சாலை வழியாகத்தான் ஆம்புலன்ஸ் உட்பட உள்ளவைகள் நோயாளிகளோடு செல்ல வேண்டிய நிலை. சேதமடைந்த சாலையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்காததை கண்டித்து மூணார் மண்டல காங்கிரஸ் தலைவர் சி நெல்சனின் தலைமையில் எதிர்ப்பு போராட்டம் நடத்தப்பட்டது. கட்சி அலுவலகத்திலிருந்து ஆரம்பித்த எதிர்ப்பு ஊர்வலம் ஹைரேஞ்ச் மருத்துவமனைக்கு முன்பாக வாழை நட்டு தொண்டர்கள் எதிர்ப்பை தெரிவித்தனர்.
ഹോസ്പിറ്റൽ റോഡ് കണ്ടില്ലേ? പ്രതിഷേധം, പ്രതിഷേധം, കോൺഗ്രസിന്റെ പ്രതിഷേധം.
சாலையை சரி செய்ய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடுமையான போராட்டங்கள் நடத்தப்படும் என்று போராட்டத்தை துவக்கி வைத்த டிசிசி பொதுச் செயலாளர் ஜி முனியாண்டி தெரிவித்தார்.
ஜிஹெச் ரோடுங்குது மறையூர், காந்தலூர், வட்டவடை போன்ற பகுதியில் உள்ள ஆளுகள் எல்லாம் அந்த பகுதியில் நோய் விட்டால கொண்டு போவாங்க. அப்படிப்பட்ட ரோடை சரி செய்யாம ப்ளாக் பஞ்சாயத்து மெம்பர் போனி ஃபண்டு வச்சுட்டும் அந்த ஃபண்டை நடைமுறைப்படுத்த விடல எம்எல்ஏ. காரணம், நான் ஃபண்டு வச்சிருக்கேன், நான் செய்ய போறேன்னு சொல்லிட்டு நடைமுறைப்படுத்தல. பொதுமக்களுக்கு பெரிய பாதிப்பு. இதனால அங்க காந்தலூர், அதுக்கடுத்து மாட்டுப்பட்டி பகுதியில் உள்ள எல்லா மேகலையும் இந்த ஆஸ்பத்திரி தான் வரணும், நோயாளிகளை வரணும். ஆக நோயாளிகளை அவங்களுக்கு வரும்போது ஆம்புலன்ஸ் போகும்போது ஆம்புலன்ஸ் தடையாது. அதுபோல ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு வரும்போது குறிப்பிட்ட நேரத்தில் போக முடியல. இப்படி எண்ணற்ற இடங்கள் இருக்கக்கூடிய இந்த ரோடு உடனடியாக சரி செய்யப்படணும் தான் மண்டல காங்கிரஸ் கட்சி அவசியப்படுது. ஆகவே இந்த போராட்டத்தின் சுதந்திரமான போராட்டம். உடனடியாக எம்எல்ஏ தகுந்தபடி நடவடிக்கை எடுத்து இந்த ரோடு சரி செய்யணும். இல்லைன்னா பிளாக் பஞ்சாயத்துக்கு கொடுக்கணும். பிளாக் பஞ்சாயத்து மெம்பர் ஃபண்ட் அனுமதிச்சிருக்காரு.
எதிர்ப்பு போராட்டத்தில் பிளாக் காங்கிரஸ் தலைவர் G Vijayakumar, DCC member Jayaraj, youth Congress அங்கத்தினரான ரியாஸ், முகேஷ், மண்டல செயலாளர், வார்டு மெம்பர்கள் உட்பட உள்ளவர்கள் பங்கெடுத்தனர். News bureau, Munnar.